அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுகந்தி. எனக்கு தற்போது 35 வயது ஆகிறது. நான் கன்னியாகுமரி மாவட்டம் அருகே இருக்கக்கூடிய இரணியல் பகுதியில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகி 2 குழந்தைகளும் உள்ளது. என் கணவன் ஒரு குடிகாரன். சரியாக வேலைக்கு கூட செல்ல மாட்டார். இதனால் வீட்டில் கடுமையான வறுமை இருந்தது. அதனால் நான் வேலைக்கு செல்ல வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. அப்போதுதான் எங்கள் பகுதியில் இருந்த ஒரு கடையில் வேலைக்கு பெண் தேவை என போடப்பட்டிருந்தது. நான் 10வது வரைக்கும் தான் படித்திருக்கிறேன். நான் அந்த கடைக்கு சென்று வேலை கிடைக்குமா என கேட்கப் போனேன். அப்போது அந்த கடையில் ஒரு 23 வயது வாலிபனான மகேஷ் என்ற பையன்தான் இருந்தான். அவன் அந்த கடையில் வேலை செய்து வருகிறான். அவனிடம் சென்று நான் வேலை உள்ளதா என்று நான் கேட்டேன். அப்போது அவன் ஒரு குறிப்பிட்ட நாளில் வாருங்கள், அன்றுதான் என் முதலாளி இன்டர்வியூ எடுத்துதான் பெண்களை வேலைக்கு சேர்ப்பார் என கூறினான். நானும் எப்படியாவது எனக்கு இந்த வேலை கிடைக்க வேண்டும் என கூறி அந்த பையன் சொன்ன அன்று அந்த இன்டர்வியூவில் நான் கலந்து கொண்டேன். முதலாளி 2 பேரை வேலைக்கு எடுத்தார். 2 பேருமே திருமணமானவர்கள்தான். அவர் திருமணமான பெண்களை தான் வேலைக்கு எடுக்க வேண்டும் என நினைத்திருந்தார். காரணம், அவருடைய கடையில் 5 ஆண்டுகளாக வேலை செய்யக்கூடிய மகேஷுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. திருமணம் ஆகாத ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்தால் அவர்களுக்குள் ஏதாவது காதல் ஏற்பட்டு அதனால் பிரச்சனை வருமோ என நினைத்து அவர் திருமணமான பெண்ணை தான் வேலைக்கு வேண்டும் எனவும் திருமணமான பெண்களை வைத்தால்தான் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என எண்ணி என்னையும் கவிதா என்ற ஒரு பெண்ணையும் வேலைக்கு சேர்த்து கொண்டார். கவிதா டிகிரி படித்தும் இருந்தார். நானும் 10வது வரை தான் படித்திருந்தேன். எனக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் சுத்தமாக கிடையாது. இருவருக்குமே திருமணமாகிவிட்டது. கவிதாவுக்கு தற்போது 30 வயது ஆகிறது. கிட்டத்தட்ட நாங்கள் வேலை செய்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. கவிதா அடிக்கடி அவள் நல்ல வேலை செய்தாலும் கூட அடிக்கடி லீவு போட்டு விடுவாள். சில நேரங்களில் வேலையில் லேட் ஆகும். அந்த சமயத்தில் நான் சீக்கிரமாக போக வேண்டும் என முதலாளியிடம் சொல்வார். அப்போது முதலாளியோ அவகிட்ட, இந்த மாதிரி இருந்தால் செட் ஆகாதுமா, சில நேரங்களில் கடையில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அப்போல்லாம் நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் என சொல்வார். அப்போது உடனே கவிதாவோ, இல்லைங்க நான் கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடணும், இல்லைனா எங்கள் வீட்டில் வந்து என்னை திட்டுவாங்க, நீங்கள் எனக்கு 5 மணிக்கு என்ன உங்களால் விட முடியல அப்படின்னா நான் இனி இந்த வேலைக்கே வரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டு அவள் நின்று விட்டாள். அதன் பிறகு நான் மட்டுமே அந்த வேலைக்கு சென்று வந்தேன். எனக்கு சரியாக கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாததால் மகேஷ் தான் எனக்கு எப்படி வேலை செய்ய வேண்டும் என கற்றுக் கொடுத்தான். நானும் அவனும் ஒன்றாக சேர்ந்துதான் தினமும் வேலை செய்து கொண்டு இருந்தோம். எனக்கு தினமும் அவன் உதவ வேண்டிய சூழலும் இருந்தது. ஒரு நாள் என்னுடைய முதலாளி வந்து, நான் வெளியூருக்கு செல்கிறேன், வருவதற்கு ஒரு வாரம் ஆகும் என கூறிவிட்டு சென்றார். அப்போது மகேஷிடம், நீதான் இந்த கடையை பார்த்து கொள்ள வேண்டும், எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் கூறிவிட்டு சென்றார். மகேஷும் சரி, நான் கடையை பார்த்து கொள்கிறேன் எனவும் கூறினார். என் முதலாளி வெளியூருக்கு சென்றுவிட்டு ஒரு வாரத்துக்கு பிறகுதான் வருவேன் என கூறிவிட்டு சென்று விட்டார்.
அவர் போகும்போதே மகேஷை தனியாக அழைத்து, இந்த பெண் உனக்கு செட்டாகுமா என பார், நீ வேலையெல்லாம் கற்றுக்கொடு, அந்த பெண் வேலையை கற்றுக்கொண்டு அந்த பெண்ணால் தனியாக வேலை செய்ய முடியும் என்றால் அந்த பெண்ணை வேலைக்கு வைத்துக் கொள்ளலாம், அதாவது சுகந்தியை என்னை வேலை வைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் அந்த பெண்ணை வேலை விட்டு நிறுத்திவிட்டு அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தையும் நான் உனக்கே சேர்த்து தருகிறேன் எனவும் கூறினார். இது என் காதிலும் விழுந்தது. எனக்கு இது அதிர்ச்சியாகவும் இருந்தது. மகேஷும் பரவாயில்லை, நான் அந்த பெண்ணுக்கு வேலையை கற்றுக் கொடுக்கிறேன், அந்த பெண் கற்றுக்கொண்டால் அந்த பெண்ணுக்கு தான் நல்லது என கூறினான். அந்த வகையில் நான் சந்தோஷமும் பட்டேன். அதன் பிறகு முதலாளி அங்கிருந்து கிளம்பிவிட்டார். வீட்டுக்கு வந்த எனக்கு ஒரே யோசனையாக இருந்தது. இந்த வேலையும் அந்த அளவுக்கு கஷ்டமும் இல்லை, நல்ல சம்பளமும் கிடைத்தது. நாம் வேற ஏதாவது வேலைக்கு சென்றால் அங்கு எப்படிப்பட்ட வேலை இருக்குமோ, கஷ்டமான வேலை இருந்தால் என்ன செய்வது? அதனால் இந்த வேலையை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என நானும் ஆசைப்பட்டேன். நல்ல சம்பளமும் கிடைத்தது. என் கணவனும் சரியாக வேலைக்கு செல்லாமல் இருந்ததால் இந்த வேலையும் எனக்கு தேவையும் பட்டது. என்னுடைய 2 குழந்தைகளையும் வளர்க்க எனக்கு கண்டிப்பாக ஒரு வேலை தேவைப்பட்டது. அதனால் இந்த வேலையை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும், மகேஷை என்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் எனக்கு இந்த வேலை நிரந்தரமாகிவிடவும் என நினைத்தேன். அதனால் மகேஷை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள அன்று இரவு நான் அவனுக்கு ஃபோன் செய்தேன். முதலில் நான் அவனிடம் சென்டிமெண்டாக பேசினேன். நீயும் முதலாளியும் பேசியதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். தயவுசெய்து என்னை வேலையை விட்டு நீக்கி விடாதீர்கள். என் கணவன் ஒரு குடிகாரன். அவர் தினமும் குடித்துவிட்டு வேலை வெட்டிக்கு கூட செல்ல மாட்டார். நான் வேலைக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டிய சூழலில் தான் இருக்கின்றேன். எனக்கு இந்த பணம் தேவைப்படுகிறது. இந்த சம்பள பணம் வந்தால்தான் என்னுடைய 2 குழந்தைகளையும் நான் படிக்க வைத்து நல்லபடியாக வளர்க்க முடியும். தயவுசெய்து எனக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க என்று நான் சொன்னேன். அவனும் நான் உங்களுக்கு வேலையை கற்றுத் தருகிறேன், நீங்கள் வேலையை கற்றுக்கிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்றும் சொன்னான். நான் உடனே அழுவது போல நாடகம் ஆடினேன். உடனே அவன், அழாதீங்க அழாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது, கண்டிப்பாக நான் முதலாளியிடம் பேசி உங்களை நிரந்தரமாக வேலையில் வைத்துக் கொள்கிறேன் எனவும் கூறினான். அதன் பிறகு மறுநாள் நான் கடைக்கு மதியத்துக்கு மேலேதான் வேலைக்கு சென்றேன். அதற்குள் மகேஷ் பாதி வேலைகளையே முடித்து விட்டார். அவர் என்னிடம் கேட்டார், என்னாச்சு, ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க, ஏதாவது பிரச்சனையா எனவும் கேட்டார். அப்போது நான் மகேஷிடம், நான் காலையிலேயே வேலைக்கு கிளம்பிவிட்டேன். ஆனால் சரியாக நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது என் கணவன் குடிபோதையில் வீடு முழுவதும் வாந்தி எடுத்து வைத்து விட்டார். அதனால் வீட்டுக்குள் இருக்கவே முடியவில்லை. கொமட்டி கொண்டு வந்தது. அவருடைய வாந்தி எடுத்ததால் வீட்டில் துர்நாற்றமும் வீசியது. அதனால் அந்த வீட்டை நான் சுத்தம் செய்துவிட்டு வருவதற்குள் இவ்வளவு லேட்டாகிவிட்டது. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இனிமேல் நான் எப்படியாவது சீக்கிரமாக வர முயற்சி செய்கிறேன் என நான் மகேஷிடம் கூறினேன். அவனும் என்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு, சரி பரவாயில்லை, இன்று நான் பாதி வேலையை முடித்துவிட்டேன், இன்னும் கொஞ்ச வேலைதான் இருக்கிறது, அதையும் நானே செய்து விடுகிறேன் எனவும் கூறினான்.
அப்போது நான், அப்போது இன்னைக்கு நான் வேலை பார்க்குறதுக்கு எதுவுமே இல்லையா என நான் கேட்டேன். அப்போது மகேஷோ, ஆமாங்க இன்னைக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் இன்னைக்கு இப்போ கூட நீங்கள் கிளம்பிட்டு நாளைக்கு கூட வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னான். அப்போது நான் அழுதேன். அவன் என்னை ஆறுதல் படுத்தினான். அழாதீங்க, எதுவாக சமாளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முதலாளிகிட்ட பேசிக்கிறேன் என சொன்னான். அப்போது நான் அவனை கட்டிப்பிடித்து, இங்குதான் நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு வீட்டில் நிம்மதியே இல்லை, கடைக்கு வந்தால்தான் கொஞ்சமாக மன நிம்மதியாக இருக்கிறது, கொஞ்சம் உங்களுடன் பேசும்போது தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என நான் அவனை கட்டிப்பிடித்தும் கொண்டேன். அப்போது நான் இந்த வேலையை நிரந்தரமாக்கி கொள்ள நான் மகேஷிடம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, நான் பண்ணுறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், உங்கள் கூட படுக்கணும்னாலும் நான் படுக்க தயார் என்று நான் சொன்னேன். இதை கேட்ட மகேஷ் அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவனோ, எனக்கு அந்த மாதிரியெல்லாம் உங்கள் மேலே ஆசை இல்லைங்க, நான் அந்த மாதிரியெல்லாம் நினச்சிலாம் உங்கள் கூட நான் பழகலைங்க அப்படின்னு சொன்னான். அப்போது நான் உடனே அவன்கிட்ட, அது எப்படிங்க, உங்களுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இல்லாமலா இருக்கும், நான் எதுவும் பண்ண மாட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஏன்னா நான் என் புருஷன் ஒரு குடிகாரன், அவர்கிட்ட நான் தனிமையிலிருந்து பல நாளாக ஆச்சு, எனக்கும் உடல் சுகம் தேவைப்படுது, உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, அதனால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாகலாமே என்று நான் சொன்னேன். உங்களுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை, அதனால் நிச்சயமாக உங்களுக்கும் ஆசை இருக்கும், இப்போ கூட நம்ம பண்ணலாம் என்று சொன்னேன். இப்போவா, அது எப்படி பண்ண முடியும் என்று மகேஷ் கேட்டான். அப்போது நான், மேல் வீடு இப்போது காலியாக தான் இருக்கிறது, மேலே வீட்டில் இருந்தவங்க இப்போ காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, அந்த வீடு வாடகைக்கு தான் முதலாளி கொடுக்க போகிறாரு, முதலாளி ஒரு வாரத்துக்கு பிறகு தான் வருவார், அவர் வந்த பிறகு தானே அந்த மேல் மாடியை வாடகைக்கு கொடுக்க போகிறாரு, அது வரைக்கும் அந்த வீடு சும்மா தானே இருக்குது, நம்ம வேணா அங்கே போகலாமா என்று நான் கேட்டேன். முதலில் மகேஷ் தயங்கினான். அதன் பிறகு நான் எப்படியோ அவனை பேசி சமாளித்து அந்த மாடிக்கு அவனை நான் அழைத்து சென்றேன். அப்போது மகேஷோ, இதுவரைக்கும் நான் எந்த பெண்ணுடையும் இந்த மாதிரி இருந்ததில்லை, எனக்கு இது பழக்கமும் இல்லை என்று சொன்னான். நான் பரவாயில்லை, நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் என்று சொல்லி அவனுடன் அன்று நான் தனிமையில் இருந்து கொண்டேன். எங்களுக்குள் எல்லாம் முடிந்துவிட்டு நாங்கள் மறுபடியும் கீழே வரும்போது நான் மகேஷிடம், நீங்கள் எத்தனை முறை கூப்பிட்டாலும் நான் உங்கள் கூட நான் வருவேன், எனக்கு இந்த வேலையை மட்டும் நிரந்தரமாக்கி கொடுங்க என்று சொன்னேன். அதற்கு அவனும், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலையை நான் நிரந்தரமாக்கி தருவேன் என்றும் சொன்னான். அதே போல் அவனும், நான் உங்கள் மேலெல்லாம் ரொம்ப ஆசைப்படலை, எனக்கு அந்த எண்ணமும் கிடையாது, நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததால தான் நான் இப்படி உங்களோட நான் தனிமையில் இருக்க வேண்டியதாக போச்சு, நான் உங்களை கட்டாயப்படுத்தி உங்களை இந்த விஷயத்தை பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் என்றும் சொன்னான். அப்போது நானும், நீங்கள் என்னை கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் கூப்பிட்ட உடனே நானே வந்துடுவேன், ஏன்னா என் கணவன்கிட்ட எனக்கு எந்த விதமான இன்பமும் கிடைக்கல, அதனால் எனக்கு அது தேவைப்படுது, நீங்கள் என்னை கூப்பிட்டாரா கூட நானே உங்களை அடிக்கடி கூப்பிட்டு உங்களோட நான் தனிமையில் இருப்பேன் என்று சொன்னேன்.
அதன் பிறகு என்னுடைய முதலாளி வர ஒரு வாரம் இருந்ததால் நானும் அவனும் தினமும் மாடி வீட்டில் தனிமையில் இருந்தோம். அதன் பிறகு அந்த ஒரு வார காலமும் முடிந்தது. அப்போது மகேஷ் என்னிடம் கேட்டான், நாளைக்கு முதலாளி வந்துடுவாங்களே, இதுக்கப்புறம் நம்ம எப்படி தனிமையில் இருக்கிறது, இந்த வீட்டுக்கும் ஆள் வந்துடுவாங்களே என்று சொன்னான். அப்போது நான், ஏன் இங்கே தான் நம்ம பண்ணணும் என்ன இருக்குது, நீங்கள் என்னை வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா என்று நான் கேட்டேன். அவன் ஆச்சரியப்பட்டான். எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் வருவீங்களா எனவும் கேட்டான். உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டாலும் கூட நான் வருவேன், ஏன் நான் வரமாட்டேன்னு நினைச்சீங்களா? நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன் என்று சொன்னேன். அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதன் பிறகு எங்களுடைய தகாதொருவு அவனுடைய வீட்டில் தொடர்ந்தது. தினமும் நானும் அவனும் சீக்கிரமாகவே வேலையை முடித்துவிட்டு 5 மணிக்கெல்லாம் கடையை பூட்டிவிட்டு கிளம்பி விடுவோம். நான் வேலை செய்யும் போது எப்போதுமே லேட்டாக தான் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது நம் மகேஷுடன் ஏற்பட்ட இந்த பழக்கத்தின் காரணமாக அவனுடைய வீட்டிற்கு சென்று அவனுடன் தனிமையில் இருந்துவிட்டு தான் என்னுடைய வீட்டிற்கு வருவேன். இப்படியே என்னுடைய நாட்களும் சென்று கொண்டிருந்தது. நான் தன் வீட்டுக்கு வந்த பிறகும் கூட மகேஷுடன் செல்போனிலும் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். நாங்கள் இருவரும் மணிக்கணக்கில் பேசி கொண்டும் இருந்தோம். என் கணவனோ போதையில் வீட்டில் எப்போதுமே இருப்பார். நாட்கள் செல்ல செல்ல நான் எப்போதுமே செல்போனில் பேசி கொண்டிருப்பதை என் கணவன் பார்த்து கொண்டே இருந்தார். அவருக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. எனக்கு மகேஷுடன் வாழ வேண்டும் என ஆசையும் ஏற்பட்டது. அவன் அருகிலேயே இருக்க வேண்டும் எனவும் ஆசைப்பட்டேன். அதனால் மகேஷ் வாடகைக்கு குடியிருக்கும் அந்த வீட்டுக்கு அருகிலேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கு சென்று விட்டால் எப்போதும் அவனுடன் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் நினைத்தேன். ஆனால் அதற்கு என்னுடைய கணவன் இடையூறாக இருந்தார். இது குறித்து நான் மகேஷிடமும் தெரிவித்தேன். என்னுடைய கணவனை நாம் கொலை செய்து விட்டால் நான் உன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே குடி வந்து விடுவேன். அதன் பிறகு நான் எப்போதும் இரவு பகல் பாராமல் தனிமையில் இருந்து கொள்ளலாம் எனவும் கூறினேன். அவனுக்கும் என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக என் கணவனை கொலை செய்ய அவனும் ஒப்புக்கொண்டான். அப்போது நான் என்னுடைய கணவனை எப்படி கொலை செய்வது என நாங்கள் இருவரும் அடிக்கடி வாட்ஸ்அப்பில் பேசிக்கொண்டே இருந்தோம். எப்படி கொலை செய்வது, எப்படி கொலை செய்தால் போலீசிடம் மாட்டிக் கொள்ளக்கூடாது என நாங்கள் பல திட்டங்களையும் போட்டோம். அப்போது திடீரென ஒரு நாள் என் கணவனுக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. என் கணவனை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அங்கு என்னுடைய கணவனுக்கு வயிறெல்லாம் புண்ணாக இருக்கிறது, அதனால் உங்கள் இந்த டானிக்கை குடியுங்கள் என ஒரு டானிக்கை கொடுத்து அனுப்பினார்கள். அந்த டானிக்கை குடித்த போது என் கணவனுக்கு கொஞ்சம் வயிறு வலி குறைந்திருந்தது. அதன் பிறகு இந்த டானிக்கை நீங்கள் ரெகுலராக குடித்தால்தான் உங்களுக்கு வயிறு வலியே வராது என மருத்துவர்கள் கூறியதால் தினமும் என் கணவன் அந்த டானிக்கை குடித்து வந்தார். அப்போதுதான் நான் என்னுடைய காதலனான மகேஷிடம், என் கணவன் தினமும் ஒரு டானிக்கை குடிக்கிறார், அந்த டானிக்கில் ஸ்லோ பாய்சனை நாம் கலந்துவிட்டோம் என்றால் அவரது டானிக் என்று நினைத்தே அவர் அதை தினமும் குடிப்பார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய உடல் உறுப்புகள் ஒன்றொன்னாக கெட்டு அவர் மொத்தமாக இறந்தே விடுவார். அதன் பிறகு நாம் சந்தோஷமாக வாழலாம். நான் உன் வீட்டுக்கு அருகிலேயே வந்து விடுவேன். நாம் தினமும் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். இதனால் சந்தோஷப்பட்ட மகேஷ் எனக்கு எப்படியோ ஸ்லோ பாய்சனையும் வாங்கி கொடுத்து விட்டான். அதன் பிறகு என் கணவன் குடிக்கக்கூடிய அந்த டானிக்கிலும் நான் அதை கலந்து விட்டேன். அதை அறியாமல் என் கணவனும் தினமும் குடித்து கொண்டே இருந்தார்.
நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு வயிறு வலியும் அதிகமுமானது. ஒரு கட்டத்தில் நானும் அடிக்கடி செல்போனில் பேசி வருவதால் என் கணவனுக்கும் சந்தேகமும் ஏற்பட்டது. முந்தியெல்லாம் இந்த டானிக்கை குடித்தால் நமக்கு வயிற்று வலி குறைந்துவிடும், ஆனால் இப்போதெல்லாம் வயிற்று வலி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதே என்று அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. ஒரு நாள் நான் என்னுடைய செல்போனை வைத்துவிட்டு பாத்ரூமில் குளிக்கச் சென்றபோது என் கணவன் எனக்கு தெரியாமலேயே என்னுடைய செல்போனை எடுத்து பார்த்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அதில் நானும் மகேஷும் பேசிய வாட்ஸ்அப் உரையாடல்களையும் கேட்டுவிட்டார். அதை கேட்ட என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். அட பாவிகளா, உங்களுடைய தகாத உறவுக்கு உங்களுடைய இன்பத்திற்கு என்ன பலிகடாக்க பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு என்னை கொல்ல பார்க்குறீங்களா என்று என்னுடைய செல்போனை எடுத்துக்கொண்டே நேரடியாக இரணியல் காவல் நிலையத்திற்கு சென்று விட்டார். அங்கு சென்ற அவர் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறிவிட்டார். எனக்கு கொஞ்ச நாட்களாக உடல்நிலை சரியாமல் இருந்தது, வயிறு வலியாக இருந்தது. நான் மருத்துவரிடம் சென்று டானிக்கை வாங்கி குடித்து வந்தேன். ஆனால் கொஞ்ச நாட்களாகவே என்னுடைய மனைவியின் நடத்தையிலும் எனக்கு சந்தேகம் இருந்தது. அவள் எப்போதுமே செல்போனில் பேசிக்கொண்டே இருந்தார். இதனால் அவளை நான் ரகசியமாக கண்காணித்து வந்தேன். அதே சமயத்தில் முன்பெல்லாம் இந்த டானிக்கை குடிக்கும்போது எனக்கு வயிற்று வலி குறையும். ஆனால் தற்போது இதை குடித்த பிறகு எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப சோர்வாக, அசதியாக, எழுந்து நடக்கக்கூட முடியாத அளவுக்கு நான் பலவீனமாகி கொண்டே போனேன். எனக்கு அதனால் சந்தேகம் இருந்தது. என்னுடைய மனைவியின் செல்போனை எடுத்து பார்த்தபோதுதான் அவள் அவன் கடையில் வேலை செய்யக்கூடிய பையனோடு தகாத உறவில் இருக்கிறார். அவள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய என்னை கொலை செய்து விட்டால் அவன் அருகிலேயே ஒரு வாடகைக்கு வீடெடுத்து தங்கி கொண்டு அவனுடன் இரவு பகலாக சந்தோஷமாக இருக்கலாம் என என் மனைவி திட்டமிட்டிருக்கிறாள். அதற்காக என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொலை செய்து கொண்டிருக்கிறாள். இன்னும் கொஞ்ச நாட்கள் சென்றுவிட்டால் என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே கெட்டுவிட்டு நானும் இறந்து விடுவேன். என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். என்னை கொலை செய்ய எண்ணிய என் மனைவியையும் அந்த காதலனுக்கும் கடுமையான தண்டனையும் வாங்கி கொடுங்கள் என என்னுடைய செல்போனை அப்படியே போலீசாரிடம் கொடுத்து விட்டான். போலீசாரும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். அதை கொடுப்பதற்கு முன்பாடி வாட்ஸ்அப் சேட் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் மற்றும் வாட்ஸ்அப் உரையாடல்கள் எல்லாம் அவன் என் கணவனின் செல்போனுக்கு மாற்றி வைத்து கொண்டு அந்த செல்போனை போலீசாரிடம் கொடுத்து விட்டார். போலீசாரும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வந்து இந்த செல்போனை காட்டி என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். எனக்கு தப்பிக்கவே வழியில்லாததால் நானும் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டேன். அதன் பிறகு நான் அளித்த தகவலின் அடிப்படையில் என்னுடைய காதலான மகேஷையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் பிறகு நாங்கள் என் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டிருப்பது உறுதியானதால் எங்கள் மீது கொலை வழக்கு முயற்சி என வழக்கு பதிவு செய்து எங்கள் இருவரையும் சிறையிலும் அடைத்தனர். இதை அறிந்த என்னுடைய முதலாளி, திருமணமான பையன் திருமணமான பெண்ணை வேலை செய்தால் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது என நினைத்தேன். ஆனால் இப்படி இவர்களுக்குள் கள்ளக்காதல் ஏற்படும் என நான் நினைக்கவே இல்லையே என அவரும் அதிர்ச்சி அடைந்தார். இப்போது தகாத உறவில் இருந்த நான் ஜெயிலில் என் காதலனோடு கம்பி எண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய 2 பிள்ளைகளுமே என் குடிகார கணவன்கிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.